யோ டிவில்ஸ் ப்ரோ, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாரு? டிவில்ஸ் ப்ரோ, டிவில்ஸ். சரி, இந்த ரெண்டு டிவில்ல யார் வந்தாலும் வந்து அவங்களுக்கு ஈவே கிடையாதுங்க. அது ஷேடோ ப்ரோ எங்க எங்க பாருங்க, மூணு பேருங்க. டிவில் டிவில் ஷேடோ. நீங்க பார்த்து வச்சுக்கோங்க, இவங்க மூணு பேரும் போய் அடிச்சா கூட எதுவுமே கிடையாது இவங்களுக்கு. டீம் அப் பண்றாங்க என்பதை வீட்டு தான் பார்க்க. சூப்பர்ண்ணே, அவரே முடிச்சு விடணே, அவரே முடிச்சு விடணே. நீ கமாண்ணே, உன்னால முடியுண்ணே, போடு. ஆ இங்க பாருங்க, இதுதாங்க பிரச்சனை இந்த இடத்துல, இதுதாங்க பிரச்சனை. போடு. இந்த மூணு பேர் போய் அடிச்சா என்கிட்ட சொல்றீங்க, அந்த மூணு பேர்ல யாரு போய் அடிச்சாலும் கிடையாது. இவங்க மூணு பேர் லாஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா நாலாவது ஆள் யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அறிவிக்கப்படுங்க. Welcome back to gaming. ஏன் இந்த வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறப்பான தரமான சம்பவம் எனக்கூடிய தன்னானே நானே தானே நானே தானே நானேனோ ஏய் தானே நானேனோ ஓஹோ தானே நானேனோ அப்படின்ற எனக்கூடிய ஒரு பயங்கரமான தரமான சிறப்பான ஒரு மேட்சா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா,
யாரா அவன்?
Welcome back to gaming. ஏன் இந்த வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறப்பான தரமான சம்பவம் எனக்கூடிய தன்
ஓ, நீதான் அந்த சைக்கிள் சூசியா? இங்க ஒண்ணும் பஞ்சர் ஓட்டுற வேலை கிடையாது, வேற எங்கேயாச்சும் போய் கேளு.
தன்னானே நானே தானே நானே தானே நானேனோ அப்படின்ற எனக்கூடிய ஒரு பயங்கரமான தரமான சிறப்பான ஒரு மேட்சா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல் இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
நீங்க வந்து ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கும் இந்த gaming tamizhan சேனலில் பல விதமான கேம்கள் வந்து கொண்டிருக்கும். ஆனாலும் நீங்க கே free fire எனக்கூடிய ஒரு கேமை வந்து சப்போர்ட் செய்து, அது மட்டும் இல்லாமல் என்னை நீங்க சப்போர்ட் செய்து, இங்க பாருங்க G T king number one fan அப்படின்னு பேரை வைத்துக் கொண்டு எனக்காக சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உங்களுக்கு உள்ளங்களுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
மிகப்பெரிய நன்றி என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது நான் என்ன சொல்ல வந்துட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன், இந்த லைவ் போடுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன ஆனாலும் சரி இந்த இடத்துக்கு வரதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், சாதாரணமாலாம் வரல. ஸோ அந்த இடத்த வந்து என்ன ஆனாலும் யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற நான் கிளியரா இருக்கேன். அதுக்கப்புறம் பல விஷயங்கள் நடக்கும், பல விஷயம் நம்ம ஹைப்பில் இருக்கிறப்போ நாலு பேர் வந்து சூப்பர் ப்ரோ நீங்க அப்படின்னுவான். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் வீடியோ போடாம, என்னோட மிஸ்டேக் ஓகே, கொஞ்ச நாள் வீடியோ போடாம கொஞ்சம் ஜாலியாக ஃபேமிலி விஷயத்தை பார்த்துட்டு அப்படி இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வந்தேன்னு வச்சுங்களேன், அவன் மொக்க மச்சான் எனக்கு முதல்ல தெரியும் மச்சான் அப்படின்னு சொல்றவங்களை வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டா வச்சிருந்து என்னோட தப்பு தான்.
காரியம் ஆன உடனே காலை வர்ற காரியவாதி நினைச்சீங்களா சார்? உப்பு போட்டு சோறு திங்கிறவன் நன்றி மறக்க மாட்டான் சார்.
ஸோ இதுக்கப்புறம் அந்த மாதிரி யாருமே கிட்ட சேர்க்காம நீயோ நானும் நேருக்கு நேர் வந்து பாத்தீங்கன்னா மோதிர மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது வச்சுக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
ஆரம்பிக்கலாங்களா?
தங்கமே ஏன் தங்கமே என் தலைவன் காரை எடுத்துட்டான்டா. இப்ப காரை எடுத்துவா விடிய விடிய ஓட்டுவான்டா, ரெண்டு நாள் ஆனாலும் ஓட்டுவான்டா, காரை விட்டா மாட்டான்டா.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போதும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். டேய்
கேண்டி ப்ரோ இவர் ஒன் டேபடியா? ஆ பாஸ், முன்னாடியும் தாக்குறாங்க பின்னாடி தாக்குறான்.
இப்போ அவனுக்கு தான் நம்மளுக்கு ஜாலியா போச்சு. ஜாலியா ஜிம்காமா ஜிம்கானா ஆயிடுச்சுங்க அவனுக்கு. இன்னைக்கு ஒரு புடி எங்க கிளாக் டவர் தாங்க பல யுத்தங்கள் போய் கொண்டிருக்கிறது. கிளாக் டவர் கிங்க என்ற பேரை வந்து பல பேர் வந்து எடுக்கலாம் என்று அவர்கள் நடந்து கொண்டு
அவன மாதிரியே இவனையும் ஒரு நாள் மார்க்கெட்ல பார்த்தேன். பார்த்துட்டு நல்லா இருக்காப்பான்னு பேச்சு வாக்கல அவன்கிட்டயும் மாமூல் கேட்டேன். ரெண்டு ரூபா தான்டா கேட்டேன். அவன் என்ன கோபத்துல இருந்தான் தெரியல, பொசுக்குன்னு இவ்வளவு பெரிய கத்திய உருவிட்டியா? எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா. அப்படி ஓடியும் ஷார்ட் ரூட்ல வந்து விட்டாம்பார் வளாவுல கத்திய கத்தி இங்கிட்டு வந்துருச்சு. அப்புறம் என்னாச்சு?
எங்க திரும்பி அடிச்சிருக்கலாமோ? பிரபா ஒய்டி ப்ரோ பார்க்கலாம். எங்க என்னங்க இது வேற ஒரு பக்கம் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. எங்க என்னங்க இது வேற ஒரு பக்கம் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு. இவர் இவர் போன மேட்ச் கடைசி வரைக்கும் வந்தார். இந்த மேட்சை வந்து அந்த போயான்ற வெற்றிக்கணியை வைத்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை பெறுவதற்கான காரணம் இருக்குமா? சரி வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா பாண்டா பொம்மை ஆப்போசிட் வந்து வெளு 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 நாங்க இதே ஒன் டாப் மாதிரி ரெண்டு ரெண்டு புள்ளி எடுத்து அடிக்கிறாரு அவரு. ஐயோ ஓடியா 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 சரி வாடாண்டி அப்படின்னு ஓடிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறாரா? இன்னைக்கு ஒரு அடி அடிக்க போறாரா? பார்க்கலாம். ரூபா தாபி தாபி ஆ மந்திரம் மந்திரம் போட்டா பாம்பு போடுறாரு அவரு. மந்திரத்திலே பாம்பு போடுறா பாடி சோடா.
ஏம்மா என்னடா பாம்பெல்லாம் போடுறீங்க?
என்னங்க ஒரு ஒரு அடி தான் அடிக்கிற? யோ ஒரு ரெண்டு அடி சேர்த்து பிடிச்சாவது முப்பதுன்றது அறுபதா ஒரு அடிச்சு அடிக்கலையா? என்னங்க நீங்க சூதுவா தெரியாம வளர்த்து விட்டுக்கிறாங்க இவரை. என்னங்க நீங்க சூதுவா தெரியாம வளர்த்து விட்டுக்கிறாங்க இவரை.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகங்க அது.
போற இடம் வர இடம் எல்லாம் சண்டை தாங்க. போற இடம் வர இடம் எல்லாம் சண்டை தான்.
மேடம், இந்த பக்கம் பார்த்தா
எல்லாம் சண்டை தாங்க.
இந்த பக்கம் பார்த்தா மலை.
எல்லாம் சண்டை தாங்க.
சரி பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா
போற இடம் வர இடம் எல்லாம் சண்டை தான். அப்பு என் பேர் வச்சிருக்காரு இவர் கண்டு. ஐயோ அங்க போறியா அவரு? ஐயோ நீ மாட்டிப்பி அப்பே ரைட் சைட்ல ஒருத்தர் அப்பே ஓடப்பே ஓடப்பே அப்பே ரைட் சைட்ல ஒருத்தங்க. ஐயோ என்னையா கான்பிடன்ட் உனக்கு? எங்க பாரியா? ஐயோ என்னையா மாத்தி மாத்தி ஓடுனுக்கிறீங்க?
அண்ணா அக்கா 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 அண்ணா முழு சட்டை அண்ணா ஊர் ஜனங்களை மூட்டை முடிச்சோட எங்க ஓடுறீங்க?
ஒரு பெரிய மனுஷன் கிடையாதயா? நானதான் உயிர் வைத்த திரும்பி பார்க்காம ஓடுனுங்கிறான் பாருங்க ஆளு. நானா திரும்பி பாப்பனா போடா சிப்ஸே அப்படின்றாருங்க. அப்பு ப்ரோ நீங்க மாசு ப்ரோ. தூபா தாபி தாபி தூபா தாபி தாபி. இங்க பாருங்க. ஏய் ஐயோ ஒருத்தர் இறங்கி கீழே ஓடினானே. ஓஹோ என்னங்க இதெல்லாம்? அடா இப்ப இவர் சாவ போறாரு பாருங்க. ஏங்க அவரு இவர் அடிக்க மாட்டாரா இல்ல இவர் கான்பிடன்ட்ல ஆடுனுங்கிறாரா? கீழே இருக்கிறது யாருங்க? எங்க அடிங்க வந்து. இங்க ஒருத்தர் அவ்வளவு வேகமா இறங்கி ஓனாரு. ஐயோ அடியா!
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கிறீங்க.
இவங்க எப்படிங்க அந்த இடத்துல அவ்வளவு கான்பிடன்ட் ஆடுவாங்க?
ஏன் பேய் எப்படி தோட்டத்துல பால் வருது? அது எப்படி வந்துற பால் வருது? அப்படியே போட்டனா நான் கேட்டது என்கிட்ட திருப்பி கேளு.
அது எப்படி திமிங்கலம்? சுகர் மாத்திரை போட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கை கால்லாம் அரிக்குது. சரி கை கால்லாம் வந்து ஒரு மாதிரி பயமா இருக்கிறப்ப அந்த முடியெல்லாம் தூக்கல. இங்க பாருங்க தூக்குது பாருங்க, லைட்டா எனக்கு தூக்குது இந்த இடத்துல.
என்ன தூக்குதா? சீ விட்டுறேன். தூக்குது, துடிக்குது, வைக்குது, வலிக்குதுன்ட்டு.
அந்த ஏகே யூஸ் பண்றாங்க, ஸ்கேர் யூஸ் பண்றாங்கன்னா அந்த குச்சிட்டுக்காரங்கல்ல நம்ம உடம்பு நம்மளுக்கே தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் ஆயிடும். அந்த மாதிரி இருக்குது. ஆஹோ ரேசர் ப்ரோ இந்த முறை இந்த ரேஸில் ஜெயிப்பாரா என்பதை வெயிட் செய்து தான் பார்க்க வேண்டும். பல ஆண்டு காலமாக வந்து கொண்டிருக்கும் ரேசர் ப்ரோ இந்த மேட்சை வின் செய்வார் என்பதை வெயிட் செய்து தான் பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை இருந்து வழங்குவோர் வாரியர் ப்ரோ, வாரியர் ப்ரோ தொடர்ந்து அலன் ப்ரோ, அலன் ப்ரோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கரஃபி ப்ரோ, கரஃபி ப்ரோ மரத்தை வந்து மதன் ப்ரோ, மதன் மரத்தை தொடர்ந்து சதீஷ் ப்ரோ, சதீஷ் ப்ரோ தொடர்ந்து கேட்டி ப்ரோ, கேட்டி ப்ரோ தொடர்ந்து தர்ஷன் ப்ரோ, தர்ஷன் ப்ரோ தொடர்ந்து ப்ரோ ரிஷி ப்ரோ, ரிஷி ப்ரோ தொடர்ந்து வந்து கிப்சன் ப்ரோ. அடுத்தபடியாக சொல்வதற்கு எனக்கு மூச்சு பிடிக்கவில்லை என்ற காரணத்தினால் இதே வந்து எத்தனை முடிவு கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோவை தொடர்ந்து வழங்குவோர் G G bro, solo bro, Raj bro மற்றும் பலர், சத்யா ப்ரோ. இப்போ சத்யா ப்ரோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜ் ப்ரோ, செல்வராஜ் ப்ரோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் ராஜ் ப்ரோ என்று பலரும் வந்து இந்த லைவ் வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் வந்து நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு அனைவரும் ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி செய்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல செய்திகளாக வீட்டுக்கு வந்து சேரும்.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுன பார்த்தே இல்லப்பா.
யோ டிவில்ஸ் ப்ரோ, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் யாரு? டிவில்ஸ் ப்ரோ, டிவில்ஸ். சரி இந்த ரெண்டு டிவில்ல யார் வந்தாலும் வந்து அவங்களுக்கு ஈவே கிடையாதுங்க. டீம் அப் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா? அவங்க ரெண்டு பேர்ல யார் வந்தாலும் கிடையாது. அது டிவில்ஸ் ப்ரோ, டிவில்ஸ் ப்ரோ. இப்போ அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வச்சாங்க பாருங்க. அவங்க ரெண்டு பேர்ல யார் வந்தாலும் அவங்களுக்கு ஈவே கிடையாது. ஷேடோ ப்ரோ எங்க எங்க பாருங்க, மூணு பேருங்க. டிவிலு டிவிலு ஷேடோ. நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. இவங்க மூணு பேரும் போய் அடிச்சா கூட எதுவுமே கிடையாது உங்களுக்கு.
ஆமா, இங்க ரத்த கக்கி கிடந்த பைபிளே காணா. அவனு அவன் ஆளா?
டீம் அப் பண்றாங்க.
டீம் அப் பண்றவங்களுக்கு கிடையாதுன்றது முதல்ல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் தான். நீங்க போயா அடிச்சா மட்டும் போதுன்றதால ஒரு மூணு பேர் வந்து சேர்ந்து ஒருத்தர் அடிச்சா அது எப்படிங்க ஒத்துக்க முடியாது? அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. இந்த மூணு பேர் போய் அடிச்சா என்கிட்ட சொல்றீங்க, அந்த மூணு பேர்ல யாரு போய் அடிச்சாலும் கிடையாது. இவங்க மூணு பேர் லாஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா நாலாவது ஆள் யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அறிவிக்கப்படுங்க. இந்த எங்க பாருங்க, இது மூணு பேர் நாற்பத்தி நாலு நாற்பத்தி. இப்போ இந்த மூணு பேர் அப்படி விளையாண்டா ஆப்போசிட்ல இருக்கிறனா பாவம் இல்லையானே? அண்ணா கொஞ்சம் மனசாட்சியோட வர மாட்டீங்களாண்ணே? என்னதான் ஃப்ரெண்டு திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா கூட தான் டீம் அப் பண்ணி அடிச்சா ஆப்போசிட்ல சோலோ தானே விளையாடுறாங்க.
பத்து பேர் சேர்ந்து வந்து அடிக்கிற பூரா ரவுடிகளா? ஒண்டியா என்னைய மாதிரி நின்று அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி. வந்துட்டாங்க ஒரு ஆட்டம் நிறைய ஆயுதத்தை.
ஹெல்மெட்டு எங்க எலிமினேட்டர் ஆயிருங்க, திடீர்னு எலிமினேட் ஆயிருச்சு, எலிமினேட் ஆயிடுறீங்க. வாய் வேற கரெக்டா வர மாட்டேங்குது, கோணிக்குது. தன்னானே நானே தானே நானே தா. அங்க பாருங்க தனுபுரி எலிமினேட். நீங்க ஏங்க எலிமினேட் ஆகுறாங்க? எப்படிங்க ஆகுறாங்க? ஜோன்ல இருந்துடுறாங்களா? இந்த மூணு பேர் என்ன வந்தாலும் வந்து இவர்களுக்கு எதுவுமே கிடையாது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஸோ அதனால தான் பார்த்துட்டு இருக்கேன். நாலா நாலாவது ஆள் வந்துட்டானாலே அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸுங்க. இவர் மூணு பேர் ரெண்டு நாலாவது ஆள் வந்தாரு அவருக்கு தாங்க ப்ரைஸு, அவருக்கு தாங்க கீவே. என்னங்க தங்க நான் வச்சுக்கங்க சாப்பிடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்துடலாங்க. போடு போடு போடு. ஓஹோ மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சு. சிங்கம் ப்ரோ, சிங்கம் சிங்கம் ஈஸ்வரா சிங்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஆப்போசிட்ல இருக்குது மதன் ப்ரோ தானே, எனக்கு தெரியும். ஓய் ஓய் இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது, இவ்வளவு நாள் கண்டுக்காம விட்டேனடா அப்படின்னு அவரோட மைண்ட் வைஸ்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இன்னொருத்தர் எலிமினேட். என்னங்க எல்லாரும் எலிமினேட் ஆகுறாங்க? டீம் அப் பண்ணிருக்காங்கண்ணே மதன் அண்ணன். அச்சோ இவருக்கு இவரே போட்டுக்கினாரு. ஆ எங்க பாருங்க பயங்கரமா. ஏய் பல வித்தைகளை கையில் வச்சிருக்கீங்க நீங்க. ஆ இவருக்கு வந்த வாய் பாருங்க, இந்த மூணு பேர்ல யாரோ முடிச்சு விட்டுலான்னு பார்த்தா போற வரவெல்லாம் சைட்ல அடிக்கிறான்ற மாதிரி. சூப்பருங்க, கொல விடாதீங்க. ஓஹோ அங்க பாருங்க தங்க தலைவன் இவர் ஓய் அடிப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. ஏனென்றால் பல வாசியமான விஷயங்கள் இருந்தாலும் இவர் இவரை அடிப்பாரா என்பதை முயற்சி தான் பார்க்கணும். சூப்பர்ண்ணே, அவரே முடிச்சு விடனே, அவரே முடிச்சு விடனே. நீ கமாண்ணே, உன்னால முடியுண்ணே. இன்னும் இருக்குது அந்த டீம்ல ரெண்டே பேர் தானே, வாங்கினே கமாண்ணே. ஓட்டேங்கப்பா டச்சை சூப்பர்ண்ணா, நல்ல ட்ரைனா. மூணு பேர் கிட்ட போய் நம்ம வேலையை காமிச்சாரு பாருங்க. தன்னானே நானே தானே நானே தானே. இத்தனை மேட்ச் போட்டிருக்கேன், இப்பதாங்க டீம் அப்லாம் நடக்குது இந்த மேட்ச்ல தான். ஸோ மூணு பேர் வந்துட்டாலே அவங்க மூணாவது ஆள் இருக்கிற வின்னருங்க. ஸோ இந்த மேட்ச்ல பின்னாடி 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 ஓஹோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு ஆல்ரெடி கீவே கிடையாது இதில். அப்போ நாலாவது பிளேஸ் யார் வராங்களோ அவங்க வந்து புரோக்கன் ப்ரோ இல்லை ரேசர் ப்ரோ, அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு ஆள் யார் இது? இங்கே மூணு பேர் தாங்க கீவே. இங்கே மூணு பேர்ல யாரோ ஒருத்தர் தாங்க கீவே. யார் எப்போ சாவறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தாங்க நடக்கும் மேட்ச். வந்து அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. போடு. ஆ இங்க பாருங்க, இதுதாங்க பிரச்சனை இந்த இடத்துல, இதுதாங்க பிரச்சனை. போடு. இந்த இடத்துல இவரை போட்டாங்களா? அடப்பாவத்தை. சரி, இவருக்கு தாங்க கிஃப்ட். புரோக்கன் ப்ரோக்கு தான் வந்து கிஃப்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? Broken bro, Gibson bro, broken bro bro guys come on guys, come on guys, come on guys, come on guys. புரோக்கனால gift சொல்லுங்க, கமான் சொல்லுங்க. Come on come on come on. Gibson broken, Gibson broken broken. வாங்க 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 வாங்க. கிப்சனா இல்ல புரோக்கனா என்பதை வெயிட் செய்து தான் பார்க்க வேண்டும். ஓகே, சூப்பருங்க சூப்பருங்க. இருக்கிறது மூணு பேருங்க, கிப்சன், நான்சி, ஷேட். அப்ப கிப்சன் தாங்க. Winner goes to Gibson bro. Come on bro, you can do this bro. நீங்க போயா அடிக்கலாம்னு உங்களுக்கு தான் ப்ரோ. நீங்க நியாயமா விளையாடுறீங்க ப்ரோ. பரவாயில்ல bro, super bro, super bro, nice bro, nice bro, nice bro. வேற மாதிரி ப்ரோ, வேற மாதிரி. பட் அவர் கிடையாது என்பது அவருக்கு தெரியாது அல்லவா? கேக்குதா bro?
Hi bro.
Hi bro. ஆ சூப்பரா விளாட்னீங்க bro, nice try bro.
Thanks bro, thanks bro.
Okay bro, என்ன கிஃப்ட் ப்ரோ உங்களுக்கு வேணும்?
நான் பூயாவே அடிக்கலையே.
இல்லை பிரச்சனை இல்லை. அவர் முதல்ல அடிச்சார்ல, அவங்க வந்து டீம் அப் பண்ணி மூணு நாலு பேராக விளையாடினாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு கிடையாது. ஸோ செகண்ட் வந்து உங்களுக்கே அது அன்பளிப்பாக அளிக்கப்படும்.
அப்படியா?
நியாயமாக விளையாடினா உங்களுக்கு வந்து அது கொடுக்கப்படும் ப்ரோ.
சரி ப்ரோ. அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் ரோல மூணாவது பண்டில் அனுப்பிருங்க ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ரோவில் மூணாவது பண்டல், அவ்வளோதானே. ஓகே ப்ரோ, வந்துச்சா பாருங்க. ஓகே ப்ரோ, சூப்பராக விளையாடுனீங்க ப்ரோ.